குழந்தைங்க cinema பார்க்குறது ஆசைப்படுவாங்க. அப்போ தலைவர் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துக்கும் அனுப்ப மாட்டார், நல்ல படமாக இருந்தால் தான் அனுப்புவார். அந்த வகையில் சென்னையில் காஷ்மீர் தேட்டருக்கு போகிறாங்க. என்ன படம் பார்க்குறதுக்காக? அம்பிகாபதி படம் பார்க்குறதுக்காக. அப்பொழுது அவரை யார் கூட்டிகிட்டு போவாங்கன்னா மரியாதைக்குரிய சிங்கமணி. அவர் யாருன்னா நாடோடி மன்னன் படத்தில் அந்த சிங்கத்தை பராமரித்தவர் அவர் தான். அதனால் அவர் பேர் சிங்கமணியாம். அவர் தான் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கல, ஏன்னா ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அந்த க்யூவில் நிற்கிறாங்க. அப்பொழுது கூட அந்த அற்புதமான குழந்தைகள் தன்னுடைய சித்தப்பா பேரை, அதாவது தலைவர் பேரை சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தா டிக்கெட் கிடச்சிருக்கோம், ஆனால் சொல்லவே இல்லை. திருப்பி மறுநாள் போகிறாங்க, க்யூவில் நிற்கிறாங்க, படம் பார்க்குறாங்க, வீட்டுக்கு வராங்க. பஸ்ஸில் தான் போகிறாங்க. அதாவது வீட்டில் 6 மோட்டார் சைக்கிள் இருக்குது, இருந்தாலும் அந்த குழந்தைகள் வெளில போகும்போது பஸ்ஸில் தான் போவாங்களாம். அவ்வளவு எளிமையாக வளர்த்து வந்திருக்கார். சித்தப்பா சித்தப்பா என்று அன்போடு அழைப்பார்கள். தலைவர் எப்பொழுதுமே கண்டிப்போடு இருப்பார், அன்போடு இருப்பார்.